திருமயம் அருகே உள்ள இருதயபுரம் கிறிஸ்துவராஜா தொடக்கப்பள்ளி மற்றும் உயர்நிலைப் பள்ளியில் சமத்துவ பொங்கல் விழா. இவ்விழாவிற்கு பள்ளியின் கல்வி குழுமத் தலைவர் அருட்தந்தை சூசை தலைமை வகித்தார். அறந்தாங்கி மின்சாரத்துறை அதிகாரி சேவியர் மேரி முன்னிலை வகித்தார். திருமயம் போர்ட் ரோட்டரி சங்க தலைவர் கே. கபூர் சிறப்பாக விழா பேருரை வழங்கினார். ரோட்டரி சங்க செயலாளர் அன்புமணி சிறப்பு விருந்தினராகவும், பிரெண்ட்ஸ் ரோட்டரி சங்கத்தின் தலைவர் வெங்கட்குமார், அறந்தை சூப்பர் கிங்ஸ் தலைவர் மணி, கல்வி ஆசிரியர் பரிசுத்தம், அல்போன்சா ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள், அருள் சகோதரிகள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு விழா முடிவில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் முனைவர் குயின்டன் நன்றி உரை ஆற்றினார். திருமயம் புதுகை வரலாறு செய்தியாளர் சிங்காரம்.